ஹாய் ஹலோ சிஸ்டர்ஸ், கடையில் நான் ஒரு சின்னதாக அடுப்பு வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு பால் காய்ச்சறதுக்கு எமர்ஜென்சிக்கு. அது மட்டும் இல்லாமல் பெரிய குழந்தைங்க வந்தாலும் அவங்களுக்கும் ஏதாவது ஸ்நாக்ஸோ இல்லை வேறு ஏதாவது வேணும்னு கேட்டாலோ உடனே செஞ்சு கொடுக்குறதுக்காக நான் வச்சுருக்கேன். ஏன்னா பசி தாங்க மாட்டாங்க குழந்தைங்கள பொறுத்த மட்டும். நம்ம தான் இருக்கோம்னா அவங்களும் இருக்க மாட்டாங்க. அதனால் சரி, இந்த மசால் பொருள்லாம் கீழே ஒவ்வொன்றும் அப்படியே வச்சு வச்சு வச்சுருவேன். இந்த மாதிரி ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வைக்கலாம்னா தேடிக்கிட்டு உட்காந்துருக்கணும். ஸோ கடை என்ன நிறைய அட்டை பாக்ஸ் இருக்குல்ல, சரி அதை வச்சு எதாவது பண்ணுவோன்ட்டு இதை பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.